للمتقين والصلاة والسلام على سيدنا محمد أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم، ادخلوا الجنة وأنتم أزواجكم تحبرون. صدق الله العلي العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வை போற்றி புகழ்ந்தவனாக, அகிலத்தின் அருட்கொடையாம் அண்ணலம் பெருமானார் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலாத்தையும் சலாமையும் சொன்னவனாக என்னுடைய இந்த சிறிய உரையை ஆரம்பம் செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். புனிதம் வாய்ந்த இந்த திருமண விழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய என்னுடைய ஆசிரிய தந்தைகளான மன்பவுஸ்ஸலாஹ் அரபிக் கல்லூரியினுடைய முதல்வர், துணை முதல்வர்கள், பேராசிரியர்கள் மற்றும் ஜாமியா பள்ளிவாசலினுடைய தலைமை இமாம், ஏனைய மஸ்லஹி சொந்தங்கள், உங்கள் எல்லோரையும் திருமணத்திற்கு வருகை தந்திருக்கக்கூடிய உங்கள் எல்லோரையும் வருக வருகவென வரவேற்றுக் கொள்வதோடு, கண்ணியம் வாய்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பொதுவாக இந்த உலகத்திலே தோன்றிய எல்லா மதங்களும் மார்க்கங்களும் திருமணத்தை வலியுறுத்தி இருக்கிறது. ஆனால் இந்த இஸ்லாமிய மார்க்கம் மட்டும்தான் இந்த திருமணம் என்கின்ற இந்த வைபவத்தை அதை ஒரு இபாதத்தாக, வணக்கமாக அதை நமக்கு காட்டி தந்திருக்கிறது. அப்பேற்பட்ட புனிதம் வாய்ந்த இந்த வணக்கத்தை இங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹு தாலா தன் திருமறையிலே நல்லோர்களை பற்றி சொல்லும் பொழுது நாளை மறுமையிலே உதுஹுலுல் ஜன்னத அன்தும் வ அஸ்வாஜுக்கும் துஹ்பரூன், நீங்களும் உங்கள் மனைவிமார்களும் நீங்கள் செய்த நல்லறங்களின் காரணத்தினால் சந்தோஷமாக சொர்க்கத்திலே நுழைந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார். ஒரு மனிதனுக்கு இந்த உலகத்திலே எத்தனையோ சொந்தங்கள், உறவுகள் இருந்தாலும் கூட நாளை மறுமையிலே ஒரு மனிதன் தன்னுடைய துணையோடு தான் சொர்க்கத்திற்கு செல்கிறான் என்கின்ற பொழுது நமக்கு வரக்கூடிய துணை எந்த அளவுக்கு முக்கியம் வாய்ந்தது என்பதை குர்ஆன் நமக்கு சொல்லித் தருகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கூட சொல்லுவார்கள், இந்த உலகத்திலே எத்தனையோ உறவுகள் இருக்கிறது, ஆனால் திருமண உறவின் மூலமாக ஏற்படக்கூடிய பாசத்தை போல் வேறு எந்த ஒரு உறவிலேயும் அன்பையும் பாசத்தையும் பார்த்துவிட முடியாது என்று சொல்லி காட்டுவார்கள். லம் தர பைனல் முத்தஹாப்பைனி மிஸ்லன் நிக்காஹ் என்று சொல்லி காட்டுவார்கள். அப்பேற்பட்ட ஒரு புனிதம் வாய்ந்த இருமணம் இணையக்கூடிய இந்த மஜ்லிஸிலே அன்பு நண்பர் அருமை தோழர் மொஹித்தீன் அப்துல் காதர் மஸ்லஹி அவர்களுக்கு இங்கே துணை சேரவிருக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலாவிடத்திலே மனமார துவா செய்கிறோம். அவர்களுடைய இந்த திருமண வாழ்க்கை இவ்வுலகத்தில் மட்டுமல்ல, நாளை மறுமையிலே சொர்க்கம் வரை அல்லாஹு தாலா கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொருட்டால் நீட்டிக்க செய்வானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.